ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஷில்பா நிகர். நான் ஒரு டென்டிஸ்ட், பல் மருத்துவர், காஸ்மெட்டிக் டென்டிஸ்ட். இங்கே ஒரு 10-12 இயர்ஸாக சென்னையில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நுங்கம்பாக்கம்ல எங்களோட கிளினிக் இருக்குது. இங்கே மட்டும் இல்லாமல் மல்டிபிள் இடங்கள்லையும் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஸோ அப்போது அன்றைக்கி நைட் ஒரு 2 டேஸ் முன்னாடி 12 o'clock வரைக்கும் யூஸ்வலாக எங்கள் கிளினிக் ஃபங்க்ஷன் ஆகும், because it's very busy clinic. அன்றைக்கி நைட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க கிளினிக் உள்ள. அது யாருக்குமே தெரியல, because என்னோட ஒரே ஒரு ஸ்டாஃப் மட்டும் தான் கிளினிக் க்ளோஸ் பண்ணுறதுக்காக வெயிட்டிங்கில் இருந்தாங்க. அந்த டைமில் ஒரு பாத்ரூம் போன கேப்பில் ஒரு அவரை பார்க்குறதுக்கே ஒரு நார்மலாக இல்லை, குடிச்சிருந்தார் அப்படின்னு நினைக்கிறேன். வந்தார். வந்துட்டு கிளினிக் லேப்டாப் அப்படியே எடுத்துட்டு உள்ளே போகிறாரு. கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் வெளியே வந்து அந்த பையன் பார்க்குறப்போ லேப்டாப்பை காணல. So he was searching everywhere, எங்கேயோ மறந்து வச்சிட்டோம் அப்படிங்கிற நினப்பில் தான் இருந்திருக்காரு. எனக்கு கால் பண்ணாங்க, மேம் லேப்டாப் மட்டும் காணல, மற்றதெல்லாம் இருக்குது அப்படின்னு. கரெக்டாக நான் வீட்டுக்கு போயிட்டே இருந்த சமயம் அது. அண்ட் சிசிடிவி உடனே பாருங்க அப்படின்னு சொல்லி சிசிடிவியை பார்க்க சொன்னப்போ சிசிடிவியில் கரெக்டாக அதில் மென்ஷன் ஆயிருந்தது, அந்த திருடர் வந்து உண்மையாலுமே அந்த லேப்டாப்பை தான் எடுக்க வந்திருக்காரு. அந்த லேப்டாப்பை எடுத்துட்டு வெளியே ஒரு கரெக்டாக 10 நிமிஷம் தான் இருக்கும், இந்த வழியாக அவர் போறாரு. அதையும் பார்த்தோம் நாங்கள் லேப்டாப்பில், கேமராவில், சிசிடிவியில் எல்லாமே நல்லா தெரியுது. ஸோ அப்போ தான் என்னோட இன்னொரு ஸ்டாஃப் கரெக்டாக கிராஸ் பண்ணி வந்திருக்காரு. மேனேஜர் வரும்போது லேப்டாப் அவர் கையில் இல்லை. அவர் I think அந்த ட்ரெஸ்ஸுலையோ இதுலையோ வச்சு மறைச்சு தான் கொண்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு சுமார் ஒரு 45 மினிட்ஸ் இருக்கும். இவங்க எல்லாருமே தேடினாங்க. நான் உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னேன். என் ஸ்டாஃபை கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ரோந்தில் இருந்த போலீஸ் மட்டும்தான் இருந்தாங்க இப்போதைக்கு. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் கொடுக்குற அளவுக்கு டைம் இல்லை. இங்கேயே தேடினாங்க. இங்கே இருக்க சந்தில் எல்லா இடத்துலையும் போய் தேடணும்.